ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னா நெய் சாப்பிடுவதால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி தான் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற ஃபியூச்சர் வீடியோஸ் உங்களுக்கு எப்பயுமே நோட்டிஃபிகேஷனாக வரும். நெய்யில் விட்டமின் டி, ஏ, இ, கே ஆகிய சத்துக்கள் இருக்குது. நம்ம காலையில் சாப்பிட்ற சாப்பாட்டில் சிறிது நெய் சேர்த்து சாப்பிடுவதால் உடலுக்கு குளிர்ச்சியை கொடுத்து உஷ்ணத்தை குறைக்கும். மலச்சிக்கல், பித்தம், வாதம், கப போன்ற நோய்கள் சரியாகும். சாதத்தில் நெய் சேர்த்து சாப்பிட்டு வந்தால் இது அனைத்தும் கூடிய விரைவில் உங்களுக்கு தீர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு நினைவு திறன் அதிகரிக்கும். மன உளைச்சல் மூலம் சரியாகும். இரத்த வாந்தி நிற்கும். சருமம் பளபளப்பாகும். கண்களுக்கு அதிக திறனும் கிடைக்கும். இருதய நோய் உள்ளவங்க, உடல் பருமனாக உள்ளவங்களும் நீங்கள் நெய் சாப்பிடுவது நல்லதில்லை. இது கொழுப்பை உங்களுக்கு அதிகரித்து தீங்கு விளைவிக்கும். நெய் சாப்பிடுவது மூளையின் செயல்பாட்டை ஊக்குவிக்கும். செரிமானத்தை ஊக்குவிப்பதால் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவின் எடை குறையாமல் சமநிலையில் வைக்க உதவும். நெய் சாப்பிடுவதால் இதயம் தொடர்பான நோய்கள் ஏற்படும் அபாயம் குறையும். நெய் சாப்பிடுவதால் கொலஸ்ட்ரால் அளவு கட்டுக்குள் இருக்கும். எலும்புகள் வலுவடையும். ஆரோக்கியமாக சருமத்தை வைத்திருக்கும். நீரேற்றமாக நீங்கள் இருப்பீர்கள். கூந்தலுக்கு ஊட்டம் கிடைக்கும். பொடுகு தொல்லை நீங்கும். கண் பார்வை மேம்படும். பசியை கட்டுப்படுத்த உதவும். இது போன்ற தகவலை பெற எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.